சூடுபிடிக்கும் நாடாளுமன்ற தேர்தல், வெறிச்சோடி காணப்படும் கட்சி அலுவலகங்கள், வேட்பாளரை எதிர்நோக்கும் தொண்டர்கள், வெற்றியை தீர்மானிக்கும் கருத்து கணிப்புகளில் வாக்களிக்கும் முன் மக்களின் மனநிலை என்ன? நேரடியாக களத்திற்கே சென்று பொதுமக்களின் மனநிலையை பிரதிபலிக்கும் சிறப்பு செய்தி தொகுப்பு உங்களுக்காக.
அந்த அரசியல்வாதிங்களுக்கு யார் வந்தாலும் அதை நல்லது செய்கிறவங்களுக்கு என்னோட ஓட்டு நான் கண்டிப்பாக.
பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல பேர் இருக்குது.
திமுகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் வேட்பாளர் யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கும்.
இந்திய அரசியல்ல புதுச்சேரி அரசியல் எப்போதுமே மாறுபட்டதாவே காணப்படுது. குறிப்பா மற்ற மாநிலங்கள்ல கட்சி சார்ந்தே மக்கள் பெரும்பாலும் ஓட்டு போடுவாங்க. ஆனா புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிக்க பரிச்சயமான வேட்பாளருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். அந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவிக்கும் முன்னரே அரசியல் களம் பரபரக்க தொடங்கிடுச்சு. அந்த பரபரப்பு மக்கள் மத்தியில எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
காங்கிரஸ் தான் வரணும் சார். அதில் யார் நிற்கிறாங்களோ அவங்க வரட்டும். ஏன்னா இந்த பிஜேபி ஆட்சி எதுவும் ஒன்றும் செய்கிற மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. அதனால் வந்து நீங்கள் யார் நல்லது நடக்கிறாங்களோ அவங்க வரணும். மக்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தேவைகளை நிவர்த்தி பண்ணணும். சும்மானா நானும் வந்தால் ஆட்சி ஆண்டேன் அப்படின்றது வேஸ்ட்.
மத்தியில் என்ன இருக்குதோ அதை பாண்டிச்சேரிக்கு வந்தால் நல்லா இருக்குங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி யார் இருக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போட முடியும். பார்ப்போம் யார் வேட்பாளர் அறிவிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்ய வேண்டியது.
சரி, பாஜக சார்பில் எந்த வேட்பாளர் அறிவிச்சாலும் உங்கள் வாக்கு பாஜகவுக்கு தான்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அதாவது இப்போ என்னன்னாக்கா மாறி இப்போ காங்கிரஸ் இங்கே வந்து அங்கே பிஜேபி வந்துச்சுனாக்கா பாண்டிச்சேரி ஒன்றுமே நடக்காது. எதுவுமே ஏதோ இவங்க இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நடந்துகிட்ருக்கு. அதனால் இவங்களே இருந்தாக்கா மேலே அங்கே வந்து சின்ன வச்சிங்களேன் பாண்டிச்சேரி மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எனக்கு இது அதுன்னு பெருசாக சொல்ல தெரியல சார். இது ஓட்டு போகிறது நம்மளோட உரிமை. ஓட்டு போகிற டைமில் நமக்கு நமக்கு அந்த அங்கே போய் நின்னாலே நமக்கு எதுக்கு போடணும்னு அப்போ தான் நமக்கு ஐடியா தோணும். ஓட்டு போகிற சமயத்தில் தான், ஏன்னா வரியாக நிற்கும். அப்போ தான் நம்ம யோசிப்போம், இதில் போடலாமா அதில் போடலாமான்ட்டு. அப்போ நமக்கு தோன்றத போட முடியும்.
புதுச்சேரியில எப்பவுமே இல்லாத வகையில இந்த தேர்தல் பெரும் போட்டி நிறைந்ததாகவே பார்க்கப்படுது. குறிப்பா தங்களோட கூட்டணி கட்சிகள் இடையேயே வேட்பாளருக்கான போட்டி தொடங்கிடுச்சு. இந்திய கூட்டணியில காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் ஒரு பனிப்போர் நடக்குதுன்னே சொல்லலாம். எப்படியும் வெற்றி நமக்கு தான் அப்படின்னு இருக்கும் காங்கிரசுக்கு தற்போதைய திமுகவோட நிலைப்பாடு சற்று கலக்கத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
நான் கேட்கிற நாராயணசாமிக்கோ அல்லது வைத்திலிங்கத்துக்கோ யார் இந்த அதிகாரம் கொடுத்தா? இந்த தொகுதியில, இந்த பாண்டிச்சேரியில எம்பி தொகுதியில காங்கிரஸ் நிக்க போகுதுன்னு சொல்லி நீ எப்படி பத்திரிகை அறிவிப்பு கொடுத்த? நீ ஒரு ஆளை வேற முன்னிலைப்படுத்தின, ஒரு ஆளை முன்னிலைப்படுத்தி தேவதாஸ் என்பவர் தான் இங்க நிக்க போறான்னு சொல்லி நீ எப்படி அறிவிப்பு அறிவிப்பு பண்ணலாம்?
உனக்கு ஏன் இந்த யோகியதை? இன்னைக்கு நம்முடைய தலைவர் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர் அறிக்கை விட்டுருக்காரு, இன்னும் நாங்கள் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கல, தேர்தல் நெருங்கும் போதுதான் பேச்சுவார்த்தை துவங்குன்றார். இந்த நிலைப்பாட்டை நாங்க இருக்கிறோம். நீ எப்படி ஒரு மாசத்துக்கு முன்னாலே நீ அறிக்கை விடுற?
இது ஒரு புறம் அப்படின்னா மறுபுறம் பாத்தீங்கன்னா பலம் வாய்ந்த என்ஆர் காங்கிரஸ் ஏதோ செய்வினை வச்சது போல வாய் மூடி மௌனம் சாதிச்சுட்டு வர்றாங்க. ஏன்னா வெறும் ரெண்டு கட்ட பேச்சுவார்த்தையிலேயே முதலமைச்சர் ரங்கசாமி பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடாளுமன்ற தொகுதியை தாரை வார்த்தது என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.
நீங்கள் நீங்கள் வந்து இப்போ இந்த தேர்தலில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நம்முடைய புதுச்சேரியுடைய பாராளுமன்ற இடம் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை முடிவு ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுவிட்ட உண்டு. வேட்பாளர் அவங்க அறிவிப்பாங்க.
வேட்பாளர் நம்ம சொல்றோமா இல்லை அவங்க எதுன்னு இல்ல உங்கள்கிட்ட வேட்பாளர் குறித்து கருத கலந்து ஆலோசிச்சிருக்காங்க,
அறிவிப்பாங்க. அறிவிப்பாங்கன்ற. நன்றி, வணக்கம்.
மேலும் என்டிஏ கூட்டணியில இருந்து இப்போ வெளியில வந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாத்தீங்கன்னா இப்போ தங்களோட தேர்தல் பணியையும் வேகப்படுத்திட்டு இருக்காங்க. புதுச்சேரியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட வாக்கு வங்கி கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலும் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாவே பார்க்கப்படுது.
புதுச்சேரியிலிருந்து இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கழகத்தின் சார்பில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனு கொடுத்திருக்கிறோம். நாங்க வந்து பிஜேபி மாதிரி போட்டியிட மாட்டோம்னு சொல்லிட்டு போய் பதுங்கிக்கல. நாங்க போட்டியிடுவதற்கு தயாரா இருக்கிறோம். இருபத்தி இரண்டு பேர் வந்து வேட்பு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறோம். மாண்புமிகு எடப்பாடி அண்ணன் அவர்கள் இந்த ஆர் திருநாவுக்கரசு அறிவிக்கலாம், இதோ தமிழ் வந்தங்கிறாரு அவரு அறிவிக்கலாம், அன்பானந்தங்கிறாரு அவரு அறிவிக்கலாம், ரவி பாண்டரங்கிறாரு பிரதான இந்த கட்சியுடைய பொருளாளர் அவரு அறிவிக்கலாம், என்ன கூட அறிவிக்கலாம். தயார்.
பலதரப்பட்ட மக்களும் பலவிதமான கருத்துக்களை முன் வச்சுட்டு வராங்க. அப்படி இரு பெரும் தேசிய கட்சிகளும் புதுச்சேரியில நேருக்கு நேர் மோத போகிறது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சுன்னே சொல்லலாம். அதுலயும் காங்கிரஸ் வேட்பாளரா மீண்டும் நாடாளுமன்ற வேட்பாளர் வைத்திலிங்கமும், பாரதிய ஜனதா கட்சி சார்பா உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அல்லது நியமன எம்எல்ஏ வி பி ராமலிங்கம் வேட்பாளரா களமிறக்கப்படுவாருன்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. இதை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா,
காங்கிரஸ் தான். அதுவும் இல்லாமல் வந்து கேண்டிடேட் வந்து நீங்கள் நீங்கள் வந்து அதுவும் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. நிர்மலா நிர்மலா பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டாவது தமிழிசை பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நின்னாங்க அப்படின்னாக்கா கேரண்டியாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க. யார் ஜெயிப்பாங்கன்னாக்கா வைத்திலிங்கம் தான் ஜெயிப்பாங்க. ஆமாம், இல்லைன்னா கூட அவங்க ஜெயிப்பாங்க, வைத்திலிங்கம் ஜெயிப்பாங்க, வைத்திலிங்கம் ஜெயிப்பாங்க. அவங்க நின்னாங்க அப்படின்னாக்கா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அது கேரண்டி. நீங்கள் ஓட்டே போட தேவையில்ல, அது மாதிரி தான் அது. ஏன்னாக்கா அவங்க வந்து அவுட் சைடர், பாண்டிச்சேரி கிடையாது. அதனால் வந்து இங்கே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கே பாண்டிச்சேரி பீப்புள் தான் பார்ப்பாங்க. அது இல்லாமல் இவங்க தான் நெய்பர்ஸ், வைத்திலிங்கெல்லாம் நீங்கள் நான் நினச்சேன் இப்போ நேராக அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கலாம், சரிங்களா? ஈவன் நமச்சிவாயம் இருந்தாலும் நம்ம போய் பார்க்கலாம். பட் நமச்சிவாயம் என்னன்னாக்கா அவங்க ஏற்கனவே வந்து காங்கிரஸ் வந்து இங்கே வந்திருக்காங்க, ரைட்டா? காங்கிரஸ் திரும்ப வந்து எதுக்கு எதுக்கு பண்ணணும்? அந்த ட்ரஸ்ட் கிடையாதுல்ல.
இப்போ இதை சொல்கிறது பார்த்தா நமச்சிவாயம் கண்டிப்பாக ஜெயிக்க சான்ஸ், நூறு பெர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஏன்னா வேட்பாளர் கேண்டிடேட் பார்க்கும்போது அவர் நல்லா செய்கிற ஒரு சான்ஸ் இருக்குது. நமச்சிவாயம் ஃபஸ்ட்டு செய்கிற சான்ஸ் இருக்குது. ஏன்னா பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல பேர் இருக்குது. இதே பாண்டிச்சேரி பொறுத்த இதே டெல்லி பொறுத்தவரை கேட்குற சான்ஸ் இருக்குது நூறு பெர்சன்ட். ஏன்னா இப்போ நமச்சிவாயம் ஜெயிக்கிற சான்ஸ் இருக்குது. நல்ல வேட்பாளர் கேண்டிடேட் இருக்கார் அவர் போய். ஏன்னா பாண்டிச்சேரிக்கு நிறைய பேர் செஞ்சிருக்கிறார்.
பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் ஆல்ரெடி வைத்திலிங்கம் சார் இருந்தார் எம்பியா. திருப்பி அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் பாஜக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேட்பாளரும் அறிவிக்கலை. ஸோ அந்த வேட்பாளர் அறிவித்தா போட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கும் உங்கள் நிலைப்பாடு எதுவாக இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நீங்கள் யார் வந்து பெட்டர் நீங்கள் நினைப்பீங்க?
இப்போ
பாஜக வேட்பாளர் பெட்டர்னு நினைக்கிறீங்களா, இல்லை காங்கிரஸ் வேட்பாளர் பெட்டர்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வேட்பாளர் இப்போ கிடையாது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் இப்போ இங்கே எல்லா ஸ்டேட்லேயும் நடந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் வரும்ன்ட்டு ஆல்ரெடி போயிட்டு இருக்கு. ஸோ பிஜேபி நோக்கி பிஜேபி தான் பாண்டிச்சேரியில் வந்தால் தான் ஏதாவது நம்ம பண்ண முடியும். அதை தவிர்த்து வேறு காங்கிரஸோ மற்றபடி திமுகவோ வந்தாலும் நம்ம கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் நான் எனக்கு நினைக்கிறேன்.
வந்து தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் we Vaithilingam அவர்கள் நல்ல சிறப்பாக செயல்படுறாரு. பாண்டிச்சேரியுடைய குறைகளை பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போய் நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. இது வரைக்கும் இல்லாத பார்லிமெ பாராளுமன்ற உறுப்பினர்களோட இவருக்கு ஒரு சிறப்பாக செயல்படுறாரு. மீண்டும் இவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
புதுச்சேரி பொறுத்த வரைக்கும்
திமுக திமுகவாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் வேட்பாளர் யாராக இருந்தாலும் வெற்றி வாய்ப்பு இருக்கும் பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும்.
வைத்திலிங்கம் ஐயா அவர் வந்தாருன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற குறைய தான் போயிட்டு அங்கே பார்லிமெண்ட்டில் சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து சிஎம்மாக இருந்திருக்காரு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அரசியலில் எப்படி சொல்ல அந்த பேசுகிற இது இருக்குது. அதனால் பாண்டிச்சேரியில் இருக்கிற குறைய போய் அங்கே போய் சொல்லுவார்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது மக்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கம் ஏற்கனவே இருந்திருக்கிறாரு. அவர் இங்கே மினிஸ்டராக வேற இருந்திருக்கிறார், சிஎம்மா. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு இது தெரியும். ஒரே கட்சியில் வேற இருந்திருக்கிறார் இருக்கிறாரு. இப்போ நமச்சிவாயம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்தார், கட்சியில் வேறு கட்சியில் எல்லாம் இருந்து இருக்கிறாரு. அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஜனங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தி கூட இருக்கலாம். அதனால் கொஞ்சம் மாறி ஓட்டு ஆமாம் கம்மியாக இருக்கும்.
வெற்றி வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும்.
கட்சி அடிப்படையில் எந்த கட்சி வந்தாலும் ஆட்சி ஒரே மாதிரி தான் சார் நடக்குது.
வேட்பாளர் அடிப்படையில் தான் போடுறாங்க.
வேட்பாளர் அடிப்படையில் தான் கண்டிப்பாக போடுவாங்க.
பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும்
நான் மரியாதை தொகுதி சார், நான் வைத்தியலிங்கம் நிற்கிறது தான் விரும்புகிறேன்.
அவங்க வந்து ஜெகத்ரட்சகன் பையனுக்கு கேட்டிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
அது இல்லாமல் சபாபதி மோகன் அவங்களுக்கு கொடுக்குறாங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது.
ஆ
இந்த மாதிரி நினைக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் வைத்தியலிங்கம் தான் கேட்குறாரு. இதில் வந்து நல்ல ஒரு அறிமுகமான வேட்பாளரை நிறுத்தும் போது, ஆனால் மதசார்பற்ற ஜனநாயகம் வந்தால் நல்லா இருக்குங்கிறது நான் என்னோட.
உங்களுடைய எண்ணம்.
இது ஒருபுறம் இருக்க, தினக்கூலி மக்களோட வலிகளும் தங்களோட வாழ்க்கையும் அவங்களோட விரக்தியான பேச்சிலேயே வெளிப்படுது. மேலும் புதுச்சேரி மக்களோட ஆதரவு இந்த தேர்தல்ல ஒருவித குழப்பமான மனநிலையில இருக்குன்னே சொல்லலாம்.
ஏழை எளிய மக்களுக்கு நல்லது நல்ல திட்டங்கள் பண்ணுறது, இது மாதிரி வெளியில் உக்காயின்னு எல்லாத்தையும் குடும்பத்தை இழந்துட்டு பட்டினி பேசியோட ஜனங்க உக்காந்துக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாகுது. அந்த எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சி வந்து அந்த மக்களுக்கு, அந்த ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது தான் எங்களுக்கு ஒரு மனிதாபிமானம்.
இது வரைக்கும் அந்த மாதிரி கட்சி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு?
எந்த நல்ல கட்சியாக இருந்தால் ஓட்டு போடுவோம். மக்களுக்கு நல்லது செய்யணும், சாலை வசதி நல்லா இருக்கணும். பாண்டிச்சேரின்னா ஒரு சின்ன மாநிலம், அந்த சின்ன மாநிலத்தை எப்படி வச்சுருக்கணுன்ட்டு அந்த அரசியல்வாதிங்களுக்கு யார் வந்தாலும் அதை நல்லது செய்கிறவங்களுக்கு என்னோடய ஓட்டு நான் கண்டிப்பாக போடுவேன்.
எனக்கு காங்கிரஸ் ஒன்றுமே செய்யலை. இப்போ திமுக வந்து தமிழ்நாட்டில் இருக்கா, நமக்கு ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஆமாங்க, எனக்கு வந்து மத்தியில் என்ன இருக்கிறோம் அதுதான்.
அவங்களுக்கு தான் அது அது வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு அரசியல்வாதி பத்தி அவ்வளோ தெரியாது, படிப்பு அறிவும் எனக்கு கிடையாது. ஏதோ நான் பூ விற்க வரேன்னா, வீட்டுக்கு போறேன்னா, பிள்ளைங்களை பார்க்கறேன்னா, இப்படிதான் என் குடும்பம் ஓடுது. ஏன்னா படிச்சிருந்தாதான் நம்ம யாரு என்னன்றது தெரியும்.
உங்களோட ஓட்டு பொறுத்த கடமை நிறைவேற்றுங்க.
ஆமா, என் கடமையை நான் நிறைவேற்றிடுவேன். இதுல இவங்க செய்வாங்க அவங்க செய்வான்றது எனக்கு கரெக்டா சொல்ல தெரியாது. ஏதோ நல்லது நடக்கும், யார் ஜெயிச்சாலும் நல்லது செய்வாங்க, அந்த நம்பிக்கை தான் எனக்கு அப்பல இருந்து இப்ப வரைக்கும். அது என் கடமையை நான் செஞ்சிடுவேன்.
தமிழ்நாட்டில் திமுக நல்லா பண்ணுறாங்க. அவங்கள மாதிரி இங்கே ஒரு ஆள் அமைஞ்சா ஆதரவு கொடுக்கலாம்.
திமுகலே ஒரு ஆள் அமைஞ்சா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ஆமாம், நல்லா இருக்கும். பட்
சரி, நீங்கள் வந்து
அங்கே செய்யறதால சொல்கிறேன், அங்கே செய்கிறாங்க இங்கே செய்ய மாட்டாங்கன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஒருவேளை வேட்பாளரை அறிவிச்ச பிறகு மக்களிடையே ஒரு தெளிவான முடிவுகள் வெளிப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. யார் வேட்பாளரா வந்தாலும் யார் வெற்றி பெற்றாலும் மக்களுடைய நலனுக்காகவும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் பாடுபடும் வேட்பாளரை தான் புதுச்சேரி மக்கள் விரும்புவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.